Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பூரி தான் செய்ய போகிறோம். கோதுமை மாவு வச்சு நம்ம இன்றைக்கி வந்து கடையில் வாங்கின மாவு வச்சு தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சாப்பிட்டா நல்லா பஞ்சு போல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக புஸ்ஸுன்னு இருக்கும். ஆசாலி வீட்டு சமையலில் வந்து இன்றைக்கி பூரி வந்து எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டோம். இதில் ஒரு 2 ஸ்பூன் நம்ம ஆயில் சேர்த்திக்கலாம். நம்ம இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கோம். கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து 1/2 கிலோ மாவு வந்து சேர்த்துட்டோம். நம்ம உப்பு தண்ணி வந்து நம்ம அதையே நம்ம கலந்துட்டோம். இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு வந்து பிசைகிற அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். நம்ம இன்றைக்கி பூரி தான் செய்ய போகிறோம். ஆனால் பிணையும் போது வந்து சப்பாத்தி மாவு பார்த்து பிணைஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம எண்ணெயும் உப்பும் முன்னே சேர்த்துட்டோம். இப்போ வந்து ரவை வந்து 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம ரவை வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். இதையும் நம்ம இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம ரவை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். ரவை சேர்த்து பிசைஞ்சோம்னா நல்லாயிருக்கும் பூரி சுட்டோம்னா. அதனால் ரவை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து 1/2 கிலோ மாவு எடுத்துருக்குறோம். கோதுமை மாவில் வந்து 1 ஸ்பூன் ரவை சேர்த்து எப்போவுமே செஞ்சோம்னா சாஃப்டாக இருக்கும் பூரி. இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சிட்டோம். இது நல்லா பிசைஞ்சு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் நமக்கு நல்லா ஊறட்டும். அப்போ தான் வந்து நமக்கு ரவை போட்டிருக்கறனால ஒரு 2 மணி நேரம் ஊறிச்சுன்னா தான் நமக்கு வந்து பூரி நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம 2 ஸ்பூனாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு வாயில் துணி வச்சு நம்ம நல்லா மூடி போட்டு கவர் பண்ணி வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் நமக்கு நல்லா எண்ணெயிலே ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பூரி போட்டுக்கலாம். நம்ம ஒரு துணி வச்சு நம்ம நல்லா பொத்தி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அப்படியே நல்லா ஊறட்டும். இப்போ நமக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம் மாவை. எடுத்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு வந்து உருண்டை தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உருண்டை உருட்டிக்கலாம். நம்ம வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கிட்டோம். இப்போ இந்த அளவுக்கு எடுத்தோம்னா போதும். நம்ம இருக்கிற மாவில் இதே மாதிரியே உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
நமக்கு மாவு 2 மணி நேரம் ஆனங்காட்டி நல்லா ஊறிக்கிச்சு. நம்ம ரவை வந்து சேர்த்துருக்கனால வந்து பூரி வந்து நல்லாயிருக்கும். நீங்களே இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஏறிடுச்சு. இப்போ நம்ம தேய்ச்ச மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். நமக்கு அப்போ தான் அப்பளம் போல் நல்லா பஸ்ஸுன்னு எந்திரிக்கும். நமக்கு நல்லா வந்திருக்கு. ஒரு பக்கம் வந்து திருப்பி போட்டோம், இன்னொரு பக்கம் நமக்கு வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து பூரி போட்டு எடுத்துட்டோம். நல்லா சாப்பிட்டா நல்லா பஞ்சு போல் இருக்குது. நான் இன்னும் பூரி போடணும். நான் இப்போதைக்கு 2 பூரி மட்டும் போட்டுட்டு மசால் பண்ணிட்டு தான் இருக்கிற பூரியெல்லாம் போடணும். நான் இன்றைக்கி 1/2 கிலோ மாவு எடுத்து செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் குழந்தைங்க நிறையா இருக்கிறதுனால நான் 1/2 கிலோ மாவு போட்டிருக்கேன். அதனால் வந்து 2 மட்டும் உங்கள்கிட்ட போட்டு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ரவை கொஞ்சம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.